போங்க.
நடந்து முடிந்த
அண்ணா, இதை முன்னாடி கொடுங்க, முன்னாடி கொடுங்க.
பந்தயத்தில் வெற்றி பெற்ற பெரிய மாடு நடுமாடு வந்து துண்டையும் மாலையும் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் சந்தா பூசி பிரைஸ் வாங்குறோட போயிடலாம். எல்லாம் ரெடியா இருந்துங்க. வாங்க, வந்து விழாமட்டில் தந்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயும் இப்படி கொடுக்க மாட்டாங்க, நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னா முன்னாடி போங்க, முன்னாடி போயிருங்க.
உடனே பிரைஸ் கொடுத்துருவோம் உடனே.
எத்தனை? அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. அஞ்சு அங்கே இருக்கு, அஞ்சு அங்கே இருக்கு, அங்கே. ஏன்னா இடையில வரணும். இப்போ 1 2 போயிருக்கு, நீ 3 வரணும், 4 வரணும்ல.
கோட்டப்பட்டினம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் அறந்தாங்கி அனைத்துலக மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் விழாமேடைக்கு வருகின்றார். இங்கே பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள். ஆகையால் இந்த செட்டை ஆனந்த உடனே கொஞ்சம் இங்க வந்துட்டு போயிருங்க.
3 3 வந்துருச்சா இல்லையா? அங்கே போய் முன்னாடி போங்க, அந்த இடையில.
வருடந்தோறும் இந்த பந்தயத்திற்கு கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
உரிமையாளர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த செட்டில 2 கோடி மாடு
இந்த பந்தயத்திற்கு ஆண்டுகள் தோறும் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற காரி வள்ளல்கள் தங்களுடைய பரிசு தொகையினை கொண்டு வந்து விழா கொள்கின்றோம். பூச்சிட்டு மாடு வைத்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை விழா மேடையிலே வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். தயவு செய்து கண்டிப்பா இது காவல்துறையோட அறிவிப்பு.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயாதுரையா, வடவையை சேர்ந்த ஆர்கே சேர்வையா, கணக்க மங்களமா, வயிரி வயலா, முத்துகிரா ஈச்சமர காளி துணையா, மாவடை குறித்து மகா மாரியம்மனா, தட்டான்வயல் மகாசரி மளிகை கிளையா, பிடாரியான பிடாரி எம்மனா, அம்மனான வேலைவாணி நேற்றனா, மாவிலங்காவலை சேர்ந்த பெரிய ஐயனார் துணை காளியப்பனா,
ஓட்டு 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 ஓட்டு. ஏ துறை பின்னோட்டி எல்லாம் வரேன் துறை.
காரணைக்காடு கதாநாயகர் கபீர் களத்தூர் சுப்புவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துறை நண்பன் கோழி பண்ணை, கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆவுடையார் கோவில் லட்சுமிகாசனை திட்டை கிருத்தார். கேபிஆர் டிராவல்ஸ் ஒருநாடு ஓட்டி வந்த சாரதி காவல்துறை துறை மாணிக்கம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருமலை MRK Kannan Kandicengadu Veeramani கண்டார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக மாவிலங்காவல் சுப்பையாவா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா. கடுமையான போராட்டம். மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, எட்டுச்சேரியை சேர்ந்த மோகுவா.
நண்பன் கோழி பண்ணை கோட்டையில் சிதம்பரம் அம்பலம் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பதினெட்டாடு கேபிஆர் டிராவல்ஸ் ஆவுடையார் கோயில் திட்டு கருப்பர்துறை லட்சுமியாத்திரை கரணி அவரது மாடு இரண்டாவதாக.
போட்டு
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மடவையிலை சேர்ந்த ஆர்கே சேர்வை அவரது மாடு மூன்றாவதாக. கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு கலசமங்கலம் மேல்வாதி கோட்டைய கோனார் வட்டானூர் லீலாவதி மாவிலங்காவல் பெரிய ஐயனாரா, தேனங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவரா, காரணிக்காடு கதாநாயகர் சபை கரத்தூர் சிதுவா.
மாறிடுறேன்.
வலது பக்கம் பஸ், வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ஆவுடையார்கள் திட்டு கருப்பர்துணை லட்சிகா சிறி கரண் கேபிஆர் டிராவல் சொர்ணக்காடு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேரங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் திருவாப்பாடி ராமஜெயம் தீஸ்தாய் தூ. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு வடவேல் ஆர்கே சேர்வையா, காரணிக்காடு கதாநாயகன் கபீர் களத்தூர் சிப்புவா, மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் துணை கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனாரா, வேதியங்குடி தங்கமகன் கருப்பா, எருமைக்கோட்டை மகா பைனான்சா, வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துணை மகிழ் சீரனா.
ஓட்டு ஓட்டுண்ணா அண்ணா, ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டிகள். பஸ் வண்டி யாரு ஓரமா நிக்கட்டும், பஸ் வண்டி தான் மாடு சுத்துதான். பாரதிகளே வலது பக்கமா பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்தில் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் தேனங்காடு சித்தி விநாயகர் ராமஜெயம் தீர்த்தார் 2. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவரையை சேர்ந்த ஆர்கே சேர்வைகாரர் சிங்கப்பூர் தொழிலதிபர் வீர தமிழச்சி காவியா. உனக்கு என்னடா வேணும்?
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம், மணமேல்குடி வடக்கு முத்து மாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை மீண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனங்காடு சித்தி விநாயகர் வைரிவையில் வீரமணி ஆண்டவர் திருவாப்பாடி ராமஜெயம் டீஸ்டால் 2. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் களத்தூர் சிபு காரணிக்காடு கதாநாயகன் கபீர் ஓட்டி வருகின்ற சாரதி சின்ன மெடிக்கல் அங்குசாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு வடவேலை சேர்ந்த RK சேர்வைகாரர் சிங்கப்பூர் தொழிலதிபர் காவியா ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் ராசகோனார் கருப்பையா கோனார் நினைவாக SR Guna ஓட்டி வருகின்ற சாரதி உடையநாட்டை சேர்ந்த அருள். ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டம் மாவடையார்கள் சித்திரகரப்பர்கள் லெக்சிகாரா ஸ்ரீ கராய். ஆறாவதாக வைரிகள் வீரமணி ஆண்டவர் மகிழ் சீராய். ஏழாவதாக உருளைக்கோட்டை மகா பைனார். இன்னைக்கு மீன் நண்டு வாங்குறவங்க எல்லாருக்கும் இலவசம் வாங்கிக்கோங்க. திருவாப்படி பஞ்சு விழாவை முன்னிட்டு மீன் நண்டுலாம் கிலோ 100 ரூபா. மொத்த மாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா துணைச்சாரின் சுதா.
போயிரு, அதுல போயிரு. கோழி கோழி பக்கத்துல
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்ட பிறகு நேர்காடு சித்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் திருவாப்பாடி ராமச்சந்திரன் பீஸ்டால் 2. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு களத்தூர் சித்து காரணிக்காடு கதாநாயகன் கபீர். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு பிடாரியம்மன் ராசிக்கூடார் கருப்பையா கூடார் நினைவாக எஸ்ஆர் குணா. நல்லா இருக்காரு, எஸ்ஆர் நல்லா இருக்காரு. கடுமையான போராட்டத்தில் ஐந்தாவதாக எங்க மாத்திர முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் சூர்யாவா, சின்ன மெடிக்கல் அங்குலா, ஒரே நாட்டை சேர்ந்த அருணா, பாலங்காடு முருகேசனா, மாங்குடி இளையவர் குமாரா.
கொடி வந்துருச்சு, ஓட்டு. கொடியில போய்
முதலாவதாக வடமேல்குடி நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர், இரண்டாவதாக களத்தூர் காரணிக்காடு, மூன்றாவதாக விராணிகாடு, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக வடவேல், ஆறாவதாக
ஓட்டு ஓட்டு ஓட்டு. கொடி கொடி.
ஏ நான் சுத்த போறேன், சுத்த போறேன். ஆ போய் டிராக்டர் சுத்திரு, போ போ, அட்வான்ஸாக போ. இன்னொரு ஏய் போ போ போ, போயிரு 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 போ போ, மாடு சுற்றிருச்சு போ, போயிரு போயிரு, மாடு சுற்றிருச்சு. ஏற்ற மாதிரி போ, போ போ போயிரு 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 போயிரு, நீ போ. போடா போடா போடா, போ போ போ. போடு பாப்பா வா, மாடு கிட்ட வந்து ஓடு ஓடு போ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தலைக்க என தக்க வைத்துக் கொள்வதற்கு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் மணக்கூர் முத்தமாரியம்மன் துணையோடு நண்பன் கோழி பண்ணாய்.
மறுபடியும் அதே இடத்துல பண்ணல.
சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பிடாரிகால பிடாரியம்மன் ராசகோணர் கருப்பைய கோணர் நினைவாக SR Guna ஓட்டி வந்த சாரதி மரக்காவல சேரும். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு காரணிக்காடு கபீரா, காரணிக்காடு கபீர் களத்தூர் சிபு ஓட்டி வந்த சாரதி சின்ன மெடிக்கல் அங்குச்சாமி. நான்காவது பரிசு பெறுவதற்கு ராமஜெயம் தீஸ்டா சோழங்காடு சித்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர். 20 வண்டிகளிலே தற்சமயம் 4 வண்டிகள் தனியாக. இப்ப இந்த காரு காரு கார்ல முன்னாடி வந்துருயா. காரு காரு உள்வழியில யாரும் ஆள் நிக்காத, காரு எல்லாம் போரு. காரு ஏற மாட்டேங்க, காரு போருங்கடா. சூர்யா கவனா, கயிறு கையில இருக்கிறது, காரு வருதே காரு.
ஏய்
ஏய் கார் இருக்கா சூர்யா கவனம் கார் போடுமா. அடே இந்த கார் யாரு போடு. ஏய் கருப்பு கலர் கார் போயா. அடே மாடு அடிக்க போயா. போச்சியா போச்சியா. ஏய் பாத்து பாத்து சூர்யா கவனம்டா. ஏய் கார் யாரு நாசமா போற காரு.
போட்டு மாடு போட்டு இது மாடு எல்லாம் போட்டு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸு. இல்லை கொடி வாங்கல, இல்லை கொடி வாங்கல. இதில் போயிருவியா? போயிரு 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 போயிரு. மையே மையே மாட்டை பிடிச்சிக்க, மாட்டை பிடிச்சிக்க. ம்
அவரும் மெடிக்கலுக்கு போவதில்லை.
வா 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 வா.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் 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 சிதம்பரம் மங்களா மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணாய். பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு, நடுமாட்டில் முதல் பரிசு, தற்சமயம் கரிச்சான் மாட்டில் முதல் பரிசு பெறுவதற்கு மாட்டாடி இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராசு கோனார் கருப்பையா கோனார் நினைவாக எஸ்ஆர் குடா பிடாரி காடு.
அப்படியே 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 அப்படியே.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனங்காடு சித்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் திருவாப்பாடி ராமச்சந்திரன் தீஸ்தானுடைய உரிமையாளர் நான்காவது பரிசு பெறுவதற்கு களத்தூரை சேர்ந்த சிதூர் காரணிக்காடு கதாநாயகன் சதீஷ். 20 வண்டிகளே தற்சமயம் 3 வண்டிகள் தனியா. பெரிய மாட்டுல 3 வண்டி தனியா, நடுமாட்டுல 3 வண்டி தனியா, கரிச்சால மாட்டுல 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் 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 சிதம்பரம் அம்பலம் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணையூர் மாடு மீண்டும் முதலாவதாக முதல் கொடி. முதலில் கிக் எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
இறங்க இறங்க, அவ்வளோதான்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் தேனாங்காடு சித்தி விநாயகர் வயிறுவைய வீரமணி ஆண்டவர் மூன்றாவதாக. ஆண்டவர் சிதம்பரம் அம்பலமுடைய நாடு மீண்டும் முதலாவதாக. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு ராசிகோனார் கருப்பையா கோனார் நினைவாக எஸ்.ஆர்.
ஓட்டு போட்டு
சுதா. 102 சாரதி மரத்தா விருதையை சேர்ந்த அருண் துணைச்சார்ஜ் நிற்கிறான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துறை ராமஜெயம் டீஸ்டால் சோமவருடைய மாடு மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் துறை சாரதி வளைய வயலை சேர்ந்த மதி. 20 வண்டிகளே தற்சமயம் 3 வண்டிகள் தனியா.
ஓட்டு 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 ஓட்டு
பெரிய மாட்டில் 3 வண்டிகள் தனியாக, நடுமாட்டில் 3 வண்டிகள் தனியாக, கரிஞ்சார் மாட்டில் 3 வண்டிகள் தனியாக. பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு நாட்டாணி சூர்யா, நடுமாட்டில் முதல் பரிசு நாட்டாணி சூர்யா, கரிஞ்சார் மாட்டில் முதல் பரிசு நாட்டாணி சூர்யா.
ஓட்டு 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 ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தினக்கோட்டை அழைக்கிறவங்க 3 தானே சுப்பையா நினைவா. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தினக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் எம்எல்ஏ காடு பவித்ரா அவருடைய மாடு மூன்றாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணாய்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிடாரிகாடு ராசிகோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சுப்பையா நினைவாக ரத்தினக்கோட்டை அடைக்கலங்காத்தையார் ராமஜெய பீஸ்டால். கடுமையான போராட்டத்தை பிறகு முதல்
ஊசிக்கான பரிசுக மாட்டு உரிமையாளர்கள் சீட்டு கொடுக்க இருக்கிறார்கள்.
பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கோட்டையூர் சிதம்பரம் அம்பலமா பிடாரிகாடா? கோட்டையூர் சிதம்பரம் அம்பலமா பிடாரிகாடுவா? ரத்தின கோட்டையா திருவாப்பாடியா?
மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். கரிச்சான் மாடு வந்தவுடன் சீட்டு கொடுக்க இருப்பதால் உடனடியாக
ரத்தின கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார். சரிங்கம்மா.
சத்தா சிவா.
சீட்டு கொடுக்கப்படும்.
ஏய் பாலே.
எதிர் வருகின்ற வைகாசி 1 உங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். வருடந்தோறும் திருவாப்பாடி வருஷ பந்தயம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த கிராமத்தார்களுக்கும் பஞ்சாயத்தார்களுக்கும்.